வணக்கம் மாணவர்களே, இன்று பத் பதினோராம் வகுப்பு வேதியியல் அலகு பதிமூணு hydrocarbon, அதில் உள்ள நாற்பத்தாறாவது வினா பார்க்க போகிறோம். இதில் ஒன்றாவது வினா பாருங்கள். ரெண்டு கமா மூணு டைமெத்தில் ஆறு ரெண்டு மெத்தில் ப்ரொப்பைல் டெக்கேன், இதோட வடிவ வடிவமைப்பு கேட்காங்க. சரியா? வடிவமைப்பு எழுதுன்னா முத மூல வார்த்தை என்னன்னு பாருங்க. டெக்கேன். டெக்கேன்னாலே எத்தனை கார்பன் இருக்குங்கிறத நம்ம எழுதணும். சரியா? எத்தனை கார்பன்? டெக்குனாலே எத்தனை கார்பன்? ஆ பத்து கார்பன். இந்த பத்து கார்பனை முத நம்ம எழுதலாமா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. சரியா? நம்பர் போடணும்னாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து. மொத்தம் எத்தனை கார்பன் இருக்குது? பத்து கார்பன் இருக்குது. சரியா? இப்போ இந்த டெக்கேனுக்கு டெக்கேன்னாலே கார்பனுக்கு கார்பனுக்கு இடையில, சரியா, ஒற்றை பிணைப்பு தான் வந்திருக்குன்னு அர்த்தம். சரியா? ஏன் ஏன் முடிஞ்சாலே அது என்னது? ஒற்றை பிணைப்பு. இது நம்ம படிச்சிருக்கோம். சரியா? இப்போ டூ கமா த்ரீ டைமெத்தில். இப்போ ரெண்டாவது இடத்துலையும் மூணாவது இடத்துலையும், அதாவது ரெண்டாவது கார்பன் மூணாவது கார்பன், ரெண்டாவது கார்பன் இந்த இருக்கு, அதில் மெத்தில் குரூப்பை போடுங்க. மெத்தில் குரூப்போட ஃபார்முலா என்னன்னா சிஹெச் த்ரீ. அடுத்து மூணாவது இடத்துல என்னது? மெத்தில் குரூப்பு சிஹெச் த்ரீன்னு போட்டுடணும். சரியா? இப்போ இது ரெண்டும் முடிஞ்சுச்சு. அடுத்து ஆறாவது இடத்துல பாருங்க, ஆறாவது கார்பன், இந்த கார்பன்ல டூ மெத்தில் ப்ரொப்பைல்ங்காங்க. இந்த முடித இடத்த பாருங்க, ப்ரொப்பைல் அப்படின்னு இருக்காங்க. ப்ரொப்பைல்னா எத்தனை கார்பன் நமக்கு தெரியும். மொத்தம் மூணு கார்பன். இந்த மூணு கார்பனை போடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. இதுக்கு நம்பர் எடுங்க. ஒன்று, ரெண்டு, மூணு. சரியா? டூ மெத்தில்ங்காங்க. ப்ரொப்பைலுக்கு நம்ம மூணு கார்பனை போட்டோம். டூ மெத்தில்ங்காங்க, அதாவது ரெண்டாவது கார்பனில் ஒரு மெத்தில் குரூப்பு இருக்குது, அதான் அர்த்தம். சரியா? இப்போ டூ மெத்தில் என்ன செஞ்சாச்சு? போட்டாச்சு. இப்போ மெத்தில் போட்டாச்சு. சரியா? இப்போ மெத்தில், இப்போ இதை தவிர்த்து எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யணும்? ஹைட்ரஜனால் நிரப்பணும். இப்போ ஒரே ஒரு பிணைப்பு தான் இங்கே இருக்குது க கார்பனுக்கு. அப்புறம் கார்பனை சுற்றி நான்கு பிணைப்புகள் இருக்குதாப்புல நம்ம போடணும். அதாவது கார்பனோட இணைதிறன் நான்கு, அதனால் இங்கே ஒரு பிணைப்பு இருக்குது. இந்த மூணு வந்து ஹைட்ரஜனால் வரும். சரியா? அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ஒரு பிணைப்பு, இங்கே ஒரு பிணைப்பு இருக்குது. அப்புறம் ரெண்டு ஹைட்ரஜனால் வரும். ரெண்டு ப்ளஸ்ஸு ரெண்டு நாலு. சரியா? அடுத்து இங்கே ஒரே ஒரு பிணைப்பு தான் இருக்குது. இங்கேருந்து ஃபில் பண்ணலாம், இங்கேருந்து நம்ம ஃபில் பண்ணலாம். சரியா? ஹைட்ரஜனை நிரப்பணும். சரியா? இங்கே ஒரு பிணைப்பு தான் இருக்குது. அப்புறம் மூன்று ஹைட்ரஜன்.
இங்கே ஒன்று ரெண்டு மூணு மூன்று பிணைப்பு இருக்குது. அப்போனா ஒரே ஒரு ஹைட்ரஜன் போட்டால் போதும். மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. இங்கேயும் பாருங்கள் மூன்று பிணைப்பு இருக்குது. அப்புறம் ஒரு ஹைட்ரஜன். இந்த கார்பனுக்கு ரெண்டு பிணைப்பு இருக்குது. இங்கே ஒரு பிணைப்பு, இங்கே ஒரு பிணைப்பு. அப்புறம் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. சரியா? அதே மாதிரி இங்கேயும் ரெண்டு, இங்கே மூணு இருக்கிறதுனால ஒன்று. சரியா? இங்கே ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு, ரெண்டு இருக்கிறதுனால ரெண்டு, ரெண்டு இருந்தால் ரெண்டு, ஒரே ஒரு பிணைப்பு இருந்தால் மூணு. சரியா? இப்போ இதுதான் இது வடிவம். அதாவது two comma three dimethyl six two methyl propane டெக்கேனோட வடிவம். சரியா? இப்போ அடுத்து என்ன பார்க்க போறீங்கன்னா அடுத்த கணக்கு அஞ்சு அடுத்து ரெண்டு ஐந்து மெத் ஐந்து ரெண்டு ethyl butyl three comma three dimethyl decane. இங்கேயும் டெக்கேன் தான் இருக்குது. டெக்கேன்னா எத்தனை கார்பன்? பத்து கார்பன். பத்து கார்பன் வருதாப்புல போடுங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து போட்டுக்கிடுவோம். சரியா? அப்புறம் நம்பர் எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்தாவது கார்பன், ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, பத்து கார்பன் போட்டாச்சு. இப்போ பாருங்க, அஞ்சாவது கார்பன்ல ரெண்டு எத்தில் பியூட்டேல் இருக்கு. பியூட்டேல்னாலே பியூட்னாலே எத்தனை கார்பன்? நான்கு கார்பன். அதாவது ஐந்தாவது கார்பன், ஐந்தாவது இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் பியூட் பியூட்னாலே எத்தனை கார்பன்? நாலு கார்பனை போடுங்க. சரியா? நாலு கார்பனை போட்டது இதுதான் பியூட்டேலு. இதில் இதுக்கு நம்பர் எடுங்க. இது ஒன்றாவது கார்பன், இது ரெண்டாவது கார்பன், இது மூணு, இது நாலாவது கார்பன். சரியா? மொத்தம் நான்கு கார்பனுக்கு. இதில் ரெண்டாவது இடத்துல என்னது? எத்தில் இருக்கு. அப்போனா ரெண்டாவது இடங்கிறது இதில் இதுதான் ரெண்டாவது கார்பன். இதில் எத்தில்ங்கிறது எத்திலோட ஃபார்முலா என்னது? சி டூ ஹெச் ஃபைவ். சரியா? இல்லை சிசின்னு போட்டு ஹைட்ரஜனை நிரப்பிக்கலாம். சரியா? சிஹெச் டூ சிஹெச் த்ரீன்னு வரும். இது சி டூ ஹெச் ஃபைவ்னு சிம்பிளாக நம்ம எழுதிட்டோம் ரெண்டாவது கார்பனில். அப்புறம் இந்த டேமுங்கிறது முடிஞ்சிச்சு. அதாவது அஞ்சில் டூ எத்தில் பியூட்டேலுங்கிறது இதுதான். அஞ்சில் இந்த கார்பனை போட்டோம், டூ எத்தில் பியூட்டேலுங்கிறது இதுதான். சரியா? அடுத்து த்ரீ கமா த்ரீ டைமெத்தில். மூணாவது கார்பனில் பாருங்க, இந்த இடத்துல எத்தனை என்ன போடணும்? மெத்தில். அப்போனா சிஹெச் த்ரீன்னு போடுங்க. த்ரீ கமா த்ரீங்க. அப்போனா மூணாவது கார்பனில் ரெண்டு மெத்தில் குரூப்பு. அப்போனா இங்கேயும் இன்னொரு மெத்தில் குரூப்பையும் என்ன செய்யணும்? போட்டுறணும். சரியா? சிஹெச் த்ரீன்னு போட்டுறணும். டைமெத்தில் டெக்கேன்காங்க. டெக்கேனுக்கு தான் நம்ம எத்தனை பத்து கார்பன் போட்டாச்சு. இப்போ ஹைட்ரஜனை நிரப்பணும். நம்ம இங்கேருந்து நிரப்பலாமா? இப்போ ஒரே ஒரு இணைதிறன் தான் இருக்குது கார்பனுக்கு. மூன்று இணைதிறன் ஹைட்ரஜனால வரும். இந்த மூணு ப்ளஸ் இந்த ஒரு இணைதிறன் நான்காயிரம். சரியா? ஒரு கார்பனை சுற்றி எத்தனை இணைதிறன் இருக்கோ அதோட என்ன செய்யணும்? நம்ம ஹைட்ரஜனையும் சேர்த்தா நான்கு வரணும். சரியா? இப்போ இந்த கார்பனை சுற்றி இணைதிறன் ரெண்டு இருக்கு. ரெண்டு இருக்கனால அப்புறம் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. இந்த கார்பனை சுற்றி நான்கு இணைதிறன் இருக்கு. அதனால ஹைட்ரஜன் போடணும்னு அவசியம் இல்லை.
இங்கே ரெண்டு இணைதிறன் இருக்குது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. இங்கே ஒரு இணை மூணு இணைதிறன் இருக்குது, ஹைட்ரஜனை ஒன்று போட்டால் போதும். சரியா? இங்கே ரெண்டு இணைதிறன் இருக்குது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. இங்கேயும் ரெண்டு தான், இங்கேயும் ரெண்டு தான். சரியா? இங்கேயும் ரெண்டு தான். இங்கே ஒரே ஒரு இணைதிறன் தான் இந்த கா கார்பனை சுற்றி இருக்குது. அதனால் என்ன போடணும்? சிகேஜி த்ரீன்னு போடணும். சரியா? இங்கே ஒரு இணைதிறன் தான் இருக்குது, அதனால் என்ன போடணும்? சிகேஜி த்ரீ. இங்கே ரெண்டு இருக்குது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு. இங்கே மூணு இணைதிறன் இருக்குது இந்த கார்பனை சுற்றி, அதாவது ஒன்று ரெண்டு மூணு. அதனால் ஒரே ஒரு ஹைட்ரஜன் போட்டால் போதும். இங்கே ரெண்டு இருக்கனால சிஹெச் டூ. சரியா? இதுதான் என்னது? Five two ethyl butyl three comma three dimethyl டெக்கேனோட formula, அதாவது வை வடிவமைப்பு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க, அஞ்சு ஒன்று கமா ரெண்டு டைமெத்தில் ப்ரொப்பைல் டூ மெத்தில் நானேன்னு இருக்காங்க. நானேன்னா அதோட மூல வார்த்தை என்ன, எத்தனை கார்பன் வரும்னு பார்த்தீங்கன்னா ஒம்பது கார்பன். அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. சரியா? நம்பர் போட்டுக்கோங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, மொத்தம் ஒம்பது கார்பன் போட்டாச்சு. சரியா? எல்லாத்துக்கும் இடையில ஒற்றை பிணைப்பு தான் வருதாப்புல இங்கே சொல்லியிருக்காங்க. ஏன் தான் முடிஞ்சிருக்கு, ஏன்னாலே ஒற்றை பிணைப்பு தான். சரியா? சரி, இப்போ ஐந்தாவது கார்பன்ல one comma two dimethyl propyl அப்படிங்காங்க. ஒன் கமா டூ டைமெத்தில் ப்ரொப்பைலுங்க. முத இந்த ப்ராக்கெட்டில் உள்ளதுல இந்த ப்ரொப்புனா எத்தனை கார்பன் வரும்? ஐ மூன்று கார்பன் வரும். சரியா? ஐந்தாவது கார்பன்ல மூன்று கார்பனை முத இணைங்க. இணைச்சாச்சா? இப்போ இதுக்கு நம்பர் எடுங்க. ஒன்றாவது கார்பன், இது ரெண்டாவது கார்பன், இது என்னது? மூணாவது கார்பன். அதாவது இப்போ ஒன்று கமா ரெண்டு ரெண்டுலையுமே டைமெத்தில் இருக்குங்க. அதாவது இந்த கார்பன்ல மெத்தில போடுங்க, சிஹெச் த்ரீன்னு போட்டுக்கோங்க. ரெண்டாவது கார்பன்லேயும் என்ன செய்யுங்க, மேலே போடலாம் கீழே போடலாம், சிஹெச் த்ரீன்னு போடுங்க, டைமெத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம எப்படி நிரப்பணும்னு உங்களுக்கு புரிஞ்சுச்சு. சரியா? அப்புறம் இந்த டேமு முடிஞ்சுச்சு. அடுத்து டூ மெத்தில் நானேன், ரெண்டாவது கார்பன்ல மெத்தில் குரூப்பை மட்டும் போடுங்க. சரியா? சிஹெச் த்ரீன்னு போட்டாச்சு. இப்போ ஹைட்ரஜன் நிரப்பணும் நிரப்பணும். இப்போ இங்கே ஒரே ஒரு இணைதிறன் தான் கார்பன் இருக்குது. அதனால மூன்று ஹைட்ரஜனை போட்டால் மூணு ப்ளஸ் ஒன்று நாலு. சரியா? இந்த கார்பனை சுற்றி இணைதிறன் எத்தனைன்னு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு, மூணு இருக்கு. அப்புறம் நான்கு இணைதிறன் ஒரு கார்பனை சுற்றி இருக்கணும், ஒன்று ஹைட்ரஜனால வரும். ஒன்று ப்ளஸ் மூணு நாலு. இப்போ புரியுதா? இப்போ ரெண்டு இருக்கு, இதனால இங்கே ரெண்டு போடுவோம். இங்கேயும் ரெண்டு இருக்கு, அதனால ரெண்டு. இங்கே மூணு இருக்கிறதுனால ஒன்று, இங்கே ரெண்டு இருக்கு, அதனால ரெண்டு. இங்கே ரெண்டு இருக்கு, ரெண்டு. இங்கேயும் ரெண்டு இருக்கு, ரெண்டு. இங்கே ஒன்று தான் இருக்கு, அதனால என்ன போட்டுருவோம், மூணு ஹைட்ரஜனை நிரப்பிடுவோம். சரியா? இங்கே ஒரே ஒரு இணைதிறன் தான், அதனால மூணு போட்டாச்சு. இங்கே மூணு இருக்கு, அதனால ஒன்று போடுவோம். இங்கே மூணு இருக்குது, அதனால ஒன்று போடுவோம். சரியா? இதுதான் வடிவமைப்பு, இந்த காம்பவுண்டோட வடிவமைப்பு. சரியா? அடுத்து பாருங்க, நாற்பத்தி ஏழாவது வினா, கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புகளிலிருந்து புரோப்பேனை எவ்வாறு தயாரிப்பா? புரோப்பேனை எவ்வாறு தயாரிப்பா தயாரிப்பா அப்போ சோடியம் உப்புகள்னா என்ன பார்த்தீங்கன்னா மொத்தம் புரோப்பேன்னா மூணு கார்பன் தேவை. அந்த மூணு கார்பனை முதல் எழுதிக்கோங்க. சோடியம் உப்புனா அதில் என்ன இருக்குன்னா ஆசிட் குரூப் இருக்கும், அதில் சோடியம் இணைஞ்சிருக்கும். ஹைட்ரஜனுக்கு பதிலாக சோடியம் இணைஞ்சிருக்கும். சரியா? இப்போ இதில் எதை நம்ம சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா சோடியம் சோடா, அது சோடியம் ஹைட்ராக்சைடையும் கால்சியம் ஹைட்ராக்சைடையும் சேர்த்தோம்னா இந்த சோடியம் உப்பு இருக்குல்ல, இப்போ இது ஹைட்ரஜன் நிரப்பிடலாமா? ஒரே ஒரு பிணைப்பு தான் இருக்குது, அதனால் மூணு ஹைட்ரஜன், ரெண்டு இருக்கனால ரெண்டு, இங்கே ரெண்டு இருக்கனால ரெண்டு. சரியா? சோடியம் காம்பவுண்டோட நேமெல்லாம் தெரி தேவையில்ல, நமக்கு ப்ரொப்பேன் தான் தயாரிக்கணும். சரியா? அதனால தேவையில்ல. இப்போ எப்படி ப்ரொப்பேன் வாரு மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சோடியம் ஹைட்ராக்சைடு போட்டிருக்கோம்ல, இந்த சோடியம் ஹைட்ராக்சைடில் உள்ள இந்த காம்பவுண்டு, அதாவது என்ஏ என்ஏ சேர்ந்தா என்ஏ டூவாக மாறிடும். இந்த சிஓங்கிறத சிஓ டூன்னு எடுத்துக்கலாமா? சிஓ டூ ஒரு ஓன்னு சேர்ந்தா சிஓ த்ரீயாக மாறிடும். அப்போ நான் என்ஏ டூ சிஓ த்ரீயாக வெளியே போயிடுது. சரியா? அடுத்து பாருங்க, இந்த ஹைட்ரஜனு இந்த சிஹெச் டூவோட சேர்ந்தா என்ன ஆயிரும்? சிஹெச் த்ரீயாக மாறிடுமா? அப்புறம் அதை எழுதுங்க, C H three C H two C H three. அப்போ இந்த காம்பவுண்டோட மூணு கார்பன் இந்த ப்ரொப்பு. சரியா? கார்பன் கார்பனுக்கு இடையில சிங்கிள், அதாவது ஒற்றை பிணைப்பு இருந்தால் ஏன் ப்ரொப்பேன் எழுதலாமா? சேர்த்து எழுதல ப்ரொப்பேன். இப்படி தான் ப்ரொப்பேன் தயாரிக்கப்படுகிறது. சரியா? இப்போ நம்ம இதுலேருந்து ஈத்தேன் தயாரி தயாரிக்கலாம், மீத்தேன் தயாரிக்கலாம். அதுக்கு தக்கன நம்ம கார்பனை எண்ணிக்கையை குறைச்சிக்கிடணும். கூட தேவைன்னா கூடையும் நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு தக்கன கூட்டிக்கிடணும். சரியா?